சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆனி திருமஞ்சன திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியுள்ளது.
சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சன திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி அதிகாலை கோயில் நடை திறக்கப்பட்டு நடராஜருக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டன. பின்னர் நடராஜர் சன்னதிக்கு எதிரே உள்ள கொடிமரம் அலங்கரிக்கப்பட்டு பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க வாத்திய கருவிகள் இசைக்க கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்திற்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு சிறப்பு அர்ச்சனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக வரும் 11ஆம் தேதி தேரோட்டமும் 12ஆம் தேதி ஆனி திருமஞ்சன தரிசன திருவிழாவும் நடைபெறவுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.